அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, அருமை உறவுகளே, உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா என்கின்ற இந்த ரமதானினுடைய சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தந்த ஒரு அதி அற்புதமான ஹதீஸினுடைய செய்தியை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித் தரட்டுமா? அது என்னவென்றால், சொர்க்கத்திற்கு தகுதியான பெண்கள். குறிப்பாக பெருமானார் சொன்னார்கள், நான் சொல்ல போகிற இந்த செய்தி பெண்களில் ஏற்றமானவர்கள், சிறப்பிற்குரியவர்கள் யார் என்பதை குறித்து நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். நீங்கள் எல்லாம் பார்ப்பதை பார்த்தாலே தெரிகிறது, பெண்கள் என்றாலே சிறப்பிற்குரியவர்கள் தானே. சத்தியம், உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பெண்கள் மேன்மையானவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து உயர்தரமானது. ஒரு பெண்ணினுடைய தியாகமும் அந்த பெண்ணினுடைய சகிப்புத்தன்மையும் உள்ளபடியே போற்றுதலுக்குரியது. எனவேதான் இஸ்லாம் உலகத்தில் எந்த மதமும் கொடுக்காத தனி அந்தஸ்தை பெண்ணுக்கு வழங்கியிருக்கிறது. ஆமாம், உன் சொர்க்கம் என்பது உன் தாயின் காலுக்கு கீழே இருக்கிறது என்று பிள்ளைகளை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ஒரு பெண்ணின் மதிப்பை, மேன்மையை, உயர்வை இதைவிட உயர்த்தி யாராலும் பேச முடியாது. பெண் என்பவர்கள் சிறப்பிற்குரியவர்கள் தான். சொல்லப்போனால் பெண் பிறப்பதே சுப செய்தி என்று குர்ஆன் சொல்கிறது இல்லையா? வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா ضல்ல வஜ்ஹுஹு. அறியாமை காலத்தில் இருந்த மக்களின் நிலைப்பாட்டை குறித்து குர்ஆன் சொல்கிறது, பெண் பிள்ளை பிறந்துவிட்டது என்கின்ற சுப செய்தி அவர்களுக்கு கிடைத்தால் அவர்களின் முகமெல்லாம் கருத்து விடுகிறது என்று குர்ஆன் சொல்கிறது. இப்ப பெண் பிள்ளை பிறப்பதை இழிவாக கருதினார்கள். அந்த காலகட்டத்தில் இறங்கிய இறைவசனம் அந்த பெண் பிள்ளை பிறப்பதே சுப செய்தி என்று சொன்னது. எனவே அன்புக்குரியவர்களே, பெண் என்பவர்கள் சிறப்பிற்குரியவர்கள் தான். ஆனால் தன்னுடைய செயல்பாடுகளை, தன்னுடைய இன்னபிற நடவடிக்கைகளை எப்படியாக ஒரு பெண் அமைத்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாக எப்படி அந்த பெண்மணி மிக உயர்ந்த அந்தஸ்திற்கு, சிறப்பிற்கு தகுதியானவளாக மாறுகிறாள் என்பதைத்தான் இன்றைய நபிமொழி நமக்கு விளக்கப்படுத்த போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு கேட்டார்கள், நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா சிறந்த பெண் யார் என்று, அந்த சிறந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய தன்மைகள் என்னவென்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், ஹைரு நிசாஇக்கும் பெண்களில் சிறந்தவர்கள், பெண்களில் சிறந்தவர்கள் யார் தெரியுமா? அல் வலூத் அப்படின்னு சொன்னாங்க. அல் வலூதுனா அதிகமான பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய பெண். அதிகமாக பிள்ளை பெற்றெடுக்கக்கூடிய அந்த பெண் உண்மையிலேயே பெண்களில் ஏற்றமானவர்கள். ஒரு சஹாபி வந்தார், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த குடும்பத்தில் இன்ன இடத்தில் இப்படி ஒரு பெண் இருக்கிறார்கள், அந்த பெண்ணை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று பிரியப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்ல குடும்ப பின்னணி உள்ள பெண், ரெண்டாவது நல்ல அழகான பெண், நல்ல பார்ப்பதற்கு நல்ல வசீகர தோற்றம் அந்த பெண்ணுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, குடும்பத்தினுடைய பேக்ரவுண்டு நல்லா இருக்குது, நல்ல ஒரு குடும்பத்திலிருந்து வந்த பெண்ணு. ஆனால் என்ன ஒரே ஒரு மைனஸு, அந்த பெண்ணால் குழந்தை பெற்று கொடுப்பதற்கு முடியாது, வாய்ப்பு இல்லை. குழந்தை பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் அந்த பெண்ணினுடைய உடம்பிலே இல்லை. அதுக்கு அந்த தகுதியை முழுமையாக அந்த பெண் பெறவில்லை அப்படின்னு கேட்ட உடனே அந்த பிள்ளையை நான் நிக்கா செஞ்சுட்டுமான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வேண்டான்னாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் அதே நபித்தோழர் வந்து மறுபடியும் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அந்த பெண்ணை நாம் நிக்கா செஞ்சுக்கட்டுமா? என் மனசுக்கு பிடிச்சிருக்க மாதிரி தெரியுது, அழகாக இருக்குது, நல்ல குடும்பத்தினுடைய பின்னணி இருக்குது, ஆனால் புள்ள பெற்றுக்க முடியாது. ரசூலுல்லாஹ் வேண்டாம்னு சொன்னாங்க. மூணாவதாக வந்து கேட்டார், அப்பொழுதும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் சொன்னாங்க, தஸவ்வஜு அல் வலூத, நீங்கள் யாரை உங்கள் மனைவியாக தேர்வு செய்ய வேண்டும் என்றால் பிள்ளை அதிகமாக பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களை தேர்வு செய்யுங்கள். அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்களை நீங்கள் மனைவியாக தேர்வு செய்யுங்கள். காரணம், இன்னி உகாசிரு பிக்குமுல் உமம், நாளை மறுமையிலே என்னுடைய சமுதாயம் அதிகமாக அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே நிற்க வேண்டும் என்று பிரியப்படுறேன். என் சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் அதிகமான பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய நிலை உருவாக வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்திலே என் சமூகம் அதிகமாக இருப்பதை கொண்டு நான் அல்லாஹ்விடத்திலே பெருமைப்படுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ சிறந்த பெண்ணுக்கு முதல் தகுதியாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைப்பது அதிக பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடியவள். இரண்டாவது, இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் ஒன்னே ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு போதுன்னு ஒதுங்கிக்கிறாங்க. கவர்மெண்ட் சொல்லுதோ இல்லையோ தங்களுக்கு தாங்களே சுருக்கிக்கிறாங்க. அதனால் அந்த பிள்ளை நாளைக்கு ஒரு பரந்துபட்ட உறவில்லாமல் தனிமையில் ஒரு விதமான பரிதவிப்பில் இருப்பதை காண முடிகிறது. அதிக பிள்ளைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அது சிறந்த பெண்ணுக்குரிய முதல் அடையாளம். ரெண்டாவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் வதூத், முக்கியமான பண்பு. ஒரு பெண் சிறப்பானவள் என்பதற்குரிய முக்கியமான பண்பு அல் வதூத். தன்னை மணம் செய்து கொண்ட கணவன் மீது பேரன்பு கொண்டவளாக இருக்க வேண்டும்.
தன்னை கைபிடித்த கணவனின் மீது பேரன்பு கொண்டவளாக மனைவி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வெறுப்பிற்குரியவளாக, கோபத்தை வரவழைக்கக்கூடியவளாக, அல்லது ஒரு விதமான கொதிநிலையை ஏற்படுத்தக்கூடியவராக ஒரு பெண் தன் கணவனுக்கு இருக்கக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது முக்கியமான பாயிண்ட். ஒரு பெண் நல்ல பெண் என்பதற்குரிய அடையாளத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவதாக சொல்கிறார்கள், அல் வதூத், அதிகமாக அன்பு கொள்ளக்கூடியவளாக இருக்க வேண்டும் அந்த பெண்மணி. ஹதீஸிலே வந்திருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், உங்களுக்கு சொர்க்கத்தின் பெண்ணை அடையாளப்படுத்தட்டுமா, சொர்க்கத்தினுடைய பெண்ணை நான் உங்களுக்கு அடையாளப்படுத்தட்டுமா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல்லு வதூதின் வலூதின், அதிகமாக பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெண்ணும் கணவனின் மீது பேரன்பு கொண்ட பெண்ணும் சொர்க்கத்திற்குரியவள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த பெண்ணினுடைய அன்பு தன் கணவன் மீது எவ்வளவு இருக்குன்றதை விளக்கப்படுத்தினாங்க பாருங்க. இதா கலபத் அவ் உசிய இலைஹா, அந்த பெண் கணவன் மீது கோவப்பட்டாலோ அல்லது கணவன் அந்த பெண்ணின் மீது, அதாவது மனைவியின் மீது கோவப்பட்டாலோ, அந்த பெண் என்ன செய்வாள் தெரியுமா? காலத் ஹாதிஹி யதி ஃபி யதிக, தன்னுடைய கையை கொண்டு போய் தன் கணவன் கையை பிடித்துக்கொண்டு சொல்லுவாள், லா அக்தஹலு பி கமுதின் ஹத்தா தர்லா, நீங்கள் என்னை மன்னித்து என்னை நீங்கள் திருப்தி கொள்ளும் வரை நான் கண் மூட மாட்டேன், தூங்க மாட்டேன், நான் படுக்கைக்கு போக மாட்டேன். இந்த பிரச்சனையை இதோட விடுங்க, என்னைய நீங்கள் வந்து பொருந்திக்குங்க, என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி, அல்லது வந்து இந்த விஷயத்திலிருந்து நாம் எல்லாம் இதை ஒதுக்கி தள்ளி விடுவோம், நாம் பழைய கணவன் மனைவியாக அந்த புது அந்த உறவோடே நாம் இருப்போம் என்று சொல்லி தன் கணவனின் திருப்தியை பெறும் வரை அவள் கண் அயர மாட்டாள், கண் தூங்க மாட்டாள். இவளே சொர்க்கத்து பெண் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அன்புக்குரிய சகோதரிகளே, அருமையான சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல பெண் என்பதற்கு அடையாளப்படுத்தும் பொழுது இரண்டாவதாக முக்கியமாக சொன்னார்கள், கணவனின் மீது அன்பு கொள்ளக்கூடியவளாக அந்த பெண் இருப்பாள். எனவேதான் ஹதீஸிலே வந்திருக்கிறது, சில பெண்கள் தொழுகிறார்கள், இன்ன பிற நல்ல அமல்கள் செய்கிறார்கள், அவர்கள் செய்யும் அமல் எதுவும் அவர்களின் தலைக்கு மேலே ஒரு ஜான் கூட உயராது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சலாசத்துன், மூன்று விதமான நபர்கள் இருக்கிறார்கள். லா துர்ஃபஉ ஸலாத்துஹும் ஃபௌக ரூஸிஹிம் ஷிப்ரா, அவர்களுடைய இபாதத், அவர்களுடைய தொழுகை அவர்களின் தலையின் மேல் ஒரு ஜான் அளவுக்கு கூட உயர்ந்து போகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? வேஸ்ட்டு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுல முதல் நபர் யார் என்றால் ரஜுலுன் அம்ம கௌமன் வஹும் லஹு காரிஹுன், ஒருவர் ஒரு கூட்டத்திற்கு தொழுகை நடத்துகிறார், இமாமாக இருக்கிறார். அந்த கூட்டத்து மக்கள் இவரின் மீது வெறுப்போடு இருக்கிறார்கள், இவர் தொலை வைத்தாலே வெறுப்பா இருக்குது, இப்படியான மனிதர். இரண்டாவது சொன்னாங்க, வம்ரஅத்துன் பாத்தத் வஸௌஜுஹா அலைஹா சாஹித். ஒரு பெண் இரவு படுக்கைக்கு போகிறாள், ஆனால் அந்த பெண்ணின் மீது கணவன் அதிருப்தியாக இருக்கிறார். கணவனின் அதிருப்தியோடு இரவு படுக்கைக்கு போகிறாள், இரவு படுக்கையிலே போய் உறங்குகிறாள். மறுநாள் காலை வரை மலக்குமார்கள் அந்த பெண்ணை சபித்து கொண்டே இருப்பார்கள். இந்த பெண்ணும் எவ்வளவுதான் இபாதத் செஞ்சாலும் அந்த இபாதத்து, அந்த தொழுகை தலைக்கு மேலே ஒரு ஜானுக்கு மேலே கூட உயராது. மூணாவதாக சொன்னாங்க, ரஜுலானி முத்தசாரிஃபானி, இரண்டு சகோதரர்கள் பகையோடு வெறுப்போடு பிரிந்திருக்கிறார்கள். இரண்டு பேருக்கு இடையில பேச்சுவார்த்தை இல்லை. இவங்களுக்கு இடையிலையும் எவ்வளவு தான் அமல் செஞ்சாலும் இந்த பேச்சுவார்த்தை இல்லாமல் பிரிந்திருப்பதனாலே இவருடைய அமல் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்போ இந்த மூணுல ஒன்று தான், இந்த மூணு நபர்களிலே ஒருவர் தான் கணவனின் அதிருப்தியோடு இரவு தங்கக்கூடிய பெண். அவளுடைய இபாதத் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுவதில்லை. அவளை எதிர்த்து மலக்குமார்கள் பத்துஆ செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நல்ல பெண்ணின் அடையாளம் கணவனின் திருப்தியை, கணவனின் மீது பேரன்பு கொண்டவளாக இருப்பாள். மூணாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், மூணாவது நல்ல பெண் என்பதற்கான அடையாளங்களிலே முக்கியமானது அந்த பெண் கணவனுக்கு ஒத்தாசை செய்யக்கூடியவளாக, கணவனுடைய விஷயத்திலே ஒரு நல்ல ஒரு அரவணைப்போடு, சொல்லப்போனால் நல்ல விஷயங்களிலே அந்த கணவனுக்கு பின்னால் உந்து சக்தியாக, ஒத்துழைப்பாக, உறுதுணையாக நிற்பாள். அல் முவாசியத்து வல் முவாத்தியத்து அல் முவாஃபகத்துல் ஜௌஜ், கணவன் எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகளுக்கு உடன்படக்கூடியவளாக இருப்பாள். அதற்கு முரணாக, முட்டுக்கட்டையாக எப்பொழுதுமே குடும்ப நலவாகட்டும் அல்லது சமூக நலவாகட்டும், மார்க்கத்தினுடைய விஷயங்களாகட்டும், குழந்தைகளுடைய எதிர்கால விஷயங்களாகட்டும், கணவன் ஒரு முடிவெடுக்கிறார் என்றால் அதிலே நல்லது இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக அந்த பெண் அதற்கு உடன்படக்கூடியவளாக, அதற்கு ஒத்தாசை செய்யக்கூடியவளாக, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவத்திலே இருப்பாள். மாறாக அதை முட்டுக்கட்டை போட்டு தடுப்பதையோ அல்லது அதற்கு எதிரான மனநிலை கொண்டு எதிரணியிலே நிற்பதையோ அந்த பெண் ஒருபொழுதும் எண்ண மாட்டாள். இது மூணாவது பண்பு. ஆக சிறந்த பெண்ணை உங்களுக்கு சொல்லித்தரட்டுமா என்று கேட்டுவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூன்று பண்பை சொல்கிறார்கள். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். அதிகமாக பிள்ளை பெற்றுக் கொள்ளக்கூடிய பெண், கணவனின் மீது பேரன்பு கொண்ட பெண், மூணாவது கணவன் எடுக்கக்கூடிய நல்ல முடிவுகளிலே உடன்பட்டு அதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய பெண். இந்த மூன்று பண்பும் இருக்கக்கூடிய பெண் நிச்சயமாக சிறந்த பெண் என்று பெருமானாரால் அங்கீகரிக்கப்படுகிறது. யோசிப்போம். இந்த உயர்ந்த நிலையை அடைவதற்கு நம் சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் முயற்சிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.